கொள்ளிடக்கரையில் படகில் இருந்த வந்தியத்தேவன் எப்படி குடந்தை ஜோதிட வீட்டுக்கு வந்தார் என்பதை தெரிந்து கொள்வோம். வந்தியத்தேவனுக்காக படகில் இருந்த சைவர் ஆழ்வார்க்கடியானை படகில் ஏற்றிக் கொண்டார். ஆனாலும் சிறிது நேரத்திலேயே ஆழ்வார்க்கடியானுக்கும் சைவருக்கும் இடையே சிவன் விஷ்ணு குறித்த சண்டை ஏற்பட துவங்கியது. பிறகு அவர்கள் இருவரையும் வந்தியத்தேவன் சமாதானப்படுத்தினார். சிறிது நேர பயணத்திற்கு பிறகு படகு கரையை அடைந்தது. வந்தியத்தேவனுடன் அந்த வீரன் குதிரை சம்பாதித்து வருவதாக கூறி சென்று விட்டான். ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் ஆற்றங்கரையில் அரச மரத்தடியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆழ்வார்க்கடியான் சொன்னார், நீ என்னை கடம்பூர் மாளிகைக்கு அழைத்து கொண்டு போகவில்லை பார்த்தாயா? நான் போவதே பெரிய கஷ்டமாக போய்விட்டது நம்பிகளே. வாசற்காவலர்கள் தடுத்தார்கள். குதிரையை ஒரு தட்டு தட்டிவிட்டு உள்ளே விட்டேன். தடுத்தவர்கள் அத்தனை பேரும் உருண்டு தரையில் விழுந்தார்கள். பிறகு அவர்கள் எழுந்து வந்து என்னை சுற்றி சூழ்ந்து கொள்வதற்குள் என் நண்பன் கந்தமாறன் ஓடி வந்து என்னை அழைத்து போனான். ஆனால் நான் அங்கு சென்றதால் தான் பழுவேட்டரையரும் எத்தனை பிரமுகர்களையும் காண முடிந்தது. பழுவேட்டரையரின் இளம் மனைவியும் வந்திருந்தார். அப்பப்பா, அந்த பெண்ணின் அழகை என்னவென்று சொல்வது என்றார் வந்தியத்தேவன். நீ அவளை பார்த்தாயா என்று கேட்டார் நம்பி. ஆமாம், என் நண்பன் கந்தமாறன் என்னை அந்தபுரத்துக்கு அழைத்துச் சென்ற போது அங்கிருந்த அத்தனை பெண்களுக்கு நடுவில் அந்த ராணியின் முகம் பூரண சந்திரனைப் போல் ஜொலித்தது. அடேயப்பா, ஒரேடியாக வர்ணிக்கிறாயே. சரி, குரவை கூத்து பார்த்தாயா என்று கேட்டார் நம்பி. பார்த்தேன். குரவை கூத்து, அதன் பின் வேலாட்டம் என அனைத்தையும் பார்த்தேன். அப்போது சன்னதம் வந்த ஒருவன் நினைத்த காரியம் கைகூடும், மழை பெய்யும் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தான். அவ்வளவுதானா? அவன் வேற எதுவும் சொல்லவில்லை என்று கேட்டார் ஆழ்வார்க்கடியான். ஏதோ கூறினான், ஆனால் நான் சரியாக கவனிக்கவில்லை என்று கூறினார் வந்தியத்தேவன். நீ கவனித்திருக்க வேண்டும் தம்பி. ராஜாங்க விஷயமாக யாராவது பேசினால் அதை காதில் கேட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். நீர் சொல்வது உண்மைதான். எனக்கு கூட இன்று காலையில் அப்படித்தான் தோன்றியது என்றார் வந்தியத்தேவன். அப்படி காலையில் என்ன தோன்றியது என்று கேட்டார் நம்பி. காலையில் கந்தமாறனும் நானும் பேசிக்கொண்டே கொள்ளிடக்கரையில் வந்தோம். இரவு நான் படுத்துறங்கிய போது கடம்பூர் மாளிகைக்கு வந்த விருந்தாளிகள் கூட்டம் போட்டு ஏதோ ராஜாங்க ரகசியமாக பேசினார்களாம் என்றார் வந்தியத்தேவன். என்ன பேசினார்களாம் என்றார் நம்பி. அது எனக்கு தெரியாது. கந்தமாறன் ஏடாகுடமாக சொன்னானே தவிர தெளிவாக சொல்லவில்லை. ஏதோ ஒரு காரியம் சீக்கிரம் நடக்கப் போகிறது, அப்போது சொல்கிறேன் என்றான். அவன் பேச்சே மர்மமாயிருந்தது. ஏன் சுவாமிகளே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார் வந்தியத்தேவன். எதை பற்றி கேட்கிறாய் என்றார் ஆழ்வார்க்கடியான். நாடு நகரமெல்லாம் ஏதேதோ பேசிக்கொள்கிறார்களே. வானத்தில் வால் நட்சத்திரம் காணப்படுகிறது. ராஜாங்கத்துக்கு ஏதோ ஆபத்து இருக்கிறது. சோழ சிம்மாசனத்தில் மாறுதல் ஏற்படும், அப்படி இப்படி என்றெல்லாம் பேசிக்கொள்கிறார்கள். தொண்டை மண்டலம் வரையில் இந்த பேச்சு எட்டி இருக்கிறது. இன்னும் யார் யாரோ பெரிய கைகள் சேர்ந்து அடிக்கடி கூடி அடுத்த பட்டத்துக்குரியவர் யார் என்று யோசித்து வருகிறார்களாம். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அடுத்த பட்டத்துக்குரியவர் யார் என்று கேட்டார் வந்தியத்தேவன். அதெல்லாம் தெரியாது தம்பி. ராஜாங்க காரியங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் வைஷ்ணவன், ஆழ்வார்களின் அடியார்க்கு அடியான். எனக்கு தெரிந்த பாசுரங்களை பாடி ஊர் ஊராக திரிபவன் என்று கூறிக்கொண்டே திருக்கண்டேன் பொன்மேனி திருக்கண்டேன் என பாடத் தொடங்கினார். உமக்கு புண்ணியமாய் போகட்டும், நிறுத்தும் உம்முடைய பாட்டை என்றார் வந்தியத்தேவன். தெய்வ பாசுரத்தை நிறுத்த சொல்கிறாயே என்றார் ஆழ்வார்க்கடியான். ஆழ்வார்க்கடியான் நம்பிகளே, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அதை கேட்கட்டுமா? கேட்டால் தடியை தூக்கி கொண்டு அடிக்க வரமாட்டீரே என்று கேட்டார் வந்தியத்தேவன். உண்மையாவா? உன்னை ஏன் அடிக்கப் போகிறேன்? என்னால் எப்படி உன்னை அடிக்க முடியும்? கேளு என்றார் ஆழ்வார்க்கடியான். உங்களின் வைஷ்ணவ பக்தி வெறும் வேஷம் என்று சந்தேகிக்கிறேன் என்றார் வந்தியத்தேவன். ஐயையோ, இது என்ன பேச்சு? அபச்சாரம் அபச்சாரம் என்றார் ஆழ்வார்க்கடியான். அபச்சாரமும் இல்லை, உபச்சாரமும் இல்லை. உம்முடைய பெண்ணாசையை மறைப்பதற்காக இந்த மாதிரி வேஷம் போடுகிறீர்.
அப்படி என்னதான் பெண்களிடம் கண்டீரோ? எனக்கு தெரியவில்லை. எனக்கு எந்த பெண்ணை பார்த்தாலும் வெறுப்பாகவே இருக்கிறது என்றார் வந்தியத்தேவன். தம்பி, பெண் பித்து பிடித்து அலைகிறவர் சிலர் உண்டு. ஆனால் அவர்களோடு என்னை சேர்க்காதே. நான் வேஷதாரி அல்ல. நீ அவ்விதம் சந்தேகப்படுவது தவறு என்றார் ஆழ்வார்க்கடியான். அப்படியானால் பல்லக்கில் வந்த அந்த பெண்ணிடம் ஓலை கொடுக்கும்படி என்னை ஏன் கேட்டீர்? அதிலும் இன்னொருவரின் மனைவியிடம் மனம் செலுத்தலாமா? நீங்களும் கடம்பூர் மாளிகைக்கு வர வேண்டும் என்று சொன்னது அவளை பார்ப்பதற்கு தானே என்று கேட்டார் வந்தியத்தேவன். ஆமாம், ஆனால் அதற்கு நீ கூறிய காரணம் தவறு. வேறு தகுந்த காரணம் இருக்கிறது. அது பெரிய கதை என்றார் ஆழ்வார்க்கடியான் நம்பி. குதிரை இன்னும் வர காணோம், அந்த கதையை தான் சொல்லுங்களேன் கேட்கலாம் என்றார் வந்தியத்தேவன். உண்மையாக நடந்த கதை, அதிசய வரலாறு. கேட்டால் திகைத்து போவாய். அவசியம் சொல்லத்தான் வேண்டுமா என்றார். இஷ்டமிருந்தால் சொல்லுங்கள் என்றார் வந்தியத்தேவன். சொல்கிறேன், கொஞ்சம் எனக்கு அவசரமாக போக வேண்டும். இருந்தாலும் சொல்லிவிட்டு போகிறேன். மறுபடியும் உன்னிடம் ஏதாவது உதவி கேட்டால் செய்வாயா என்று கேட்டார் ஆழ்வார்க்கடியான். நிச்சயமாக, நியாயமாக இருந்தால் செய்வேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் மட்டும் சொல்லுங்கள் என்றார் வந்தியத்தேவன். உன்னிடம் கட்டாயம் சொல்லியே தீர வேண்டும். அந்த அரக்கன் பழுவேட்டரையரின் மனைவி இருக்கிறாளே, அவள் பெயர் நந்தினி. அவளுடைய கதையை கேட்டால் நீ இப்படியும் அநியாயம் நடக்குமா என்று எண்ணுவாய் என்று ஆழ்வார்க்கடியான் கதையை கூற ஆரம்பித்தார். ஆழ்வார்க்கடியான் பாண்டிய நாட்டில் வைகை நதிக்கரையில் ஒரு கிராமத்தில் பிறந்தவர். அவருடைய குடும்பத்தார் பரம பக்தர்களான வைஷ்ணவர்கள். அவருடைய தந்தை ஒரு நாள் நதிக்கரையில் உள்ள நந்தவனத்துக்கு போனார். அங்கே ஒரு பெண் குழந்தை அனாதையாக கிடப்பதை கண்டார். குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தார். குழந்தை கலையாகவும் அழகாகவும் இருந்தபடியால் குடும்பத்தார் அன்புடன் வளர்த்தனர். நந்தவனத்தில் கிடைத்தபடியால் நந்தினி என்று பெயரிட்டார்கள். ஆழ்வார்க்கடியான் அப்பெண்ணை தன் தங்கை போல பார்த்து கொண்டார். நந்தினி வளர்ந்து வந்தது போல் பெருமாளிடம் பக்தியும் வளர்ந்து வந்தது. அவள் மற்றொரு ஆண்டாளாகி பக்தர்களை எல்லாம் ஆட்கொள்ளப் போகிறாள் என்று அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நம்பினார்கள். இந்த நம்பிக்கை ஆழ்வார்க்கடியானுக்கு அதிகமாகவே இருந்தது. தந்தை இறந்த பிறகு அப்பெண்ணை வளர்க்கும் பொறுப்பை அவரே ஏற்றுக்கொண்டார். இருவரும் ஊர் ஊராக சென்று ஆழ்வார்களின் பாசுரங்களை பாடி வைணவத்தை பரப்பி வந்தார்கள். நந்தினி துளசி மாலை அணிந்து பக்தி பரவசத்துடன் பாசுரம் பாடியதை கேட்பவர்கள் மதிமயங்கி போனார்கள். ஒரு சமயம் ஆழ்வார்க்கடியான் திருவேங்கடத்துக்கு யாத்திரை சென்றார். திரும்பி வர காலதாமதமாகிவிட்டது. அப்போது நந்தினிக்கு ஒரு விபரீதம் நேர்ந்துவிட்டது. பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் இறுதி பெரும்போர் நடந்தது. வீரபாண்டியன் உடம்பெல்லாம் காயங்களுடன் போர்க்களத்தில் விழுந்து கிடந்தார். அவனுடைய ஊழியர்கள் சிலர் அவரை கண்டுபிடித்து எடுத்து உயிர் பிழைக்க வைக்க முயன்றார்கள். இரவோடு இரவாக நந்தினி வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தார்கள். பாண்டியனுடைய நிலைமையை கண்டு மனமிறங்கி நந்தினி அவருக்கு பணிவிடை செய்தாள். ஆனால் சீக்கிரத்தில் சோழ வீரர்கள் அதை கண்டுபிடித்து விட்டார்கள். நந்தினி வீட்டினுள் சென்று வீரபாண்டியனை கொன்றார்கள். அங்கிருந்த நந்தினியின் அழகை கண்டு பழுவேட்டரையர் அவளை சிறைபிடித்து கொண்டு போய்விட்டார். இது 3 வருடத்திற்கு முன்னால் நடந்தது. பிறகு ஆழ்வார்க்கடியானால் நந்தினியை பார்க்கவே முடியவில்லை. அன்று முதல் ஒரு தடவையாவது நந்தினியை சந்தித்து பேசவும் அவள் விரும்பினால் அவளை விடுதலை செய்து கொண்டு போகவும் ஆழ்வார்க்கடியான் முயன்று கொண்டிருந்தார். இதுவரையில் அம்முயற்சி வெற்றி பெறவில்லை என்று தன் கதையை சொன்னார் ஆழ்வார்க்கடியான். இதை கேட்ட வந்தியத்தேவன் மனமுருகி கடம்பூர் மாளிகையில் பல்லக்கிலிருந்து நந்தினி இல்லை, மதுராந்தகர்தான் என்று சொல்லிவிடலாமா என்று தோன்றியது. ஒரு கணம் யோசித்து பிறகு ஏதோ ஒன்று மனதில் தடை செய்தது. ஒருவேளை இந்த கதையை முழுவதும் ஆழ்வார்க்கடியான் கற்பனையோ என்று தோன்றியது. ஆகையால் தான் அறிந்த ரகசியத்தை சொல்லவில்லை. அப்போது சற்று நேரத்தில் கடம்பூர் வீரன் குதிரையுடன் வந்து கொண்டிருந்தான். தம்பி, நீ எனக்கு உதவி செய்வாயா என்று கேட்டார் ஆழ்வார்க்கடியான்.
நான் என்ன உதவி செய்ய முடியும்? பழுவேட்டரையர் இந்த சோழ பேரரசையே ஆட்டுவிக்கும் ஆற்றல் உடையவர். நானோ எந்த ஒரு செல்வாக்கும் இல்லாத தனி ஆள். என்னால் என்ன செய்ய முடியும்? ராஜாங்க காரியங்களை பற்றி உமக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்கிறீர்கள். சுந்தர சோழ மகாராஜாவுக்கு ஏதாவது நேர்ந்தால் அடுத்த பட்டத்துக்கு உரியவர் யார் என்று உங்களால் சொல்ல முடியாது என்று வந்தியத்தேவன் கேட்டார். இப்படி கேட்டுவிட்டு நம்பியின் முகபாவத்தில் ஏதாவது மாறுதல் தோன்றுகிறதா என்று வந்தியத்தேவன் ஆவலுடன் பார்த்தார். கொஞ்சம் கூட மாறுதல் ஏற்படவில்லை. அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? குடந்தை ஜோதிடரை கேட்டால் ஒருவேளை சொல்லுவார் என்றார் நம்பி. ஓஹோ, குடந்தை ஜோதிடர் உண்மையிலேயே அவ்வளவு கெட்டிக்காரரா என்று கேட்டார் வந்தியத்தேவன். அசாத்திய கெட்டிக்காரர். ஜோதிடமும் பார்த்து சொல்வார், மனதை அறிந்தும் சொல்வார், உலக விவரங்களை அறிந்து அதற்கேற்பவும் ஆருடம் சொல்வார் என்றார் நம்பி. அப்படியானால் அவரை பார்த்து விட்டு போக வேண்டியதுதான் என்று வந்தியத்தேவன் மனதில் தீர்மானித்துக் கொண்டார். ஆதி காலத்திலிருந்து மனித குலத்துக்கு வருங்கால நிகழ்ச்சிகளை அறிந்து கொள்வதில் ஆர்வம் இருந்து வருகிறது. அரசர்களுக்கும் முனிவர்களுக்குமே இந்த ஆர்வம் உண்டு. அப்படி இருக்க நம் வீரன் வந்தியத்தேவனுக்கு ஆர்வம் இருப்பதில் ஆச்சரியம் இருக்குமல்லவா? இளவரசிகளின் ரதம் கண்ணுக்கு மறைந்த பிறகு ஜோதிடர் வந்தியத்தேவனை வீட்டுக்குள் அழைத்து சென்றார். சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்த வந்தியத்தேவனை உட்கார சொல்லி அவரை ஏற இறங்க பார்த்தார். தம்பி, நீ யார், எங்கே வந்தாய் என்று கேட்டார். இல்லை, நீங்கள் எவ்வளவு பிரபலமான ஜோதிடர், என்னை கேள்வி கேட்கிறீர்களே, நான் யார், எதற்காக தங்களிடம் வந்தேன் என்று ஜோதிடத்திலேயே பார்த்து கொள்ளக்கூடாதா என்றார் வந்தியத்தேவன். ஓஹோ, அதற்கென்ன, பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் எனக்கு நானே ஜோசியம் பார்த்து கொண்டால் தட்சிணை யார் கொடுப்பார்கள் என்றுதான் யோசிக்கிறேன் என்றார் ஜோதிடர். வந்தியத்தேவன் புன்னகை செய்துவிட்டு, ஜோதிடரே, இப்போது இங்கே வந்துவிட்டு போனார்களே, அவர்கள் யார் என்று கேட்டார். அவர்கள் இரண்டு பேரும் இரண்டு பெண்மணிகள் என்றார் ஜோதிடர். அது எனக்கு தெரியும் ஜோதிடரே, நான் குருடன் இல்லை. அவர்கள் யார், என்ன ஜாதி என்று கேட்டேன் என்றார் வந்தியத்தேவன். ஓஹோ, அதையா கேட்கிறாய்? பெண்களில் பத்மினி, சித்தினி, காந்தர்வி, வித்யாதரி என்பதாக 4 ஜாதிகள் உண்டு. அந்த 4 ஜாதிகளில் இவர்கள் பத்மினி, காந்தர்வி ஜாதிகளை சேர்ந்தவர்கள். ஜோதிடரே, இப்போது இங்கிருந்து போனார்களே, அந்த பெண்கள் யார், எந்த ஊர், என்ன குலம், என்ன பெயர் என்று கேட்டேன். சுற்றி வளைக்காமல் பதில் கூறுங்கள் என்றார் வந்தியத்தேவன். சொன்னால் நீ எனக்கு என்ன தருவாய் தம்பி என்று கேட்டார் ஜோதிடர். பொன்தானம் கொடுத்தால் நிச்சயமாக சொல்வீர்களா என்று கேட்டார் வந்தியத்தேவன். அதுவும் சொல்லக்கூடியதாயிருந்தால்தான் சொல்லுவேன் தம்பி. இதை கேள். ஜோதிடன் வீட்டுக்கு பலரும் வந்து போவார்கள். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் சொல்லக்கூடாது. இப்போ போனவர்களை பற்றி உன்னிடம் சொல்ல மாட்டேன். உன்னை பற்றி வேறு யாராவது கேட்டால் அவர்களுக்கும் உன்னை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன் என்றார் ஜோதிடர். ஆஹா, ஆழ்வார்க்கடியான் நம்பி தங்களை பற்றி சொன்னது முற்றிலும் உண்மைதான் என்றார் வந்தியத்தேவன். ஆழ்வார்க்கடியாரா, யார் அவர் என்று கேட்டார் ஜோதிடர். உங்களுக்கு தெரியாதா என்ன? ரொம்பவும் உங்களை தெரிந்தவர் போல் பேசினாரே, ஆழ்வார்க்கடியான் நம்பி என்று கேட்டதில்லையா என்றார் வந்தியத்தேவன். ஒரு வேளை ஆளை தெரிந்திருக்கும், பெயர் ஞாபகம் இல்லை, கொஞ்சம் அடையாளம் சொல்லு பார்க்கலாம் என்றார். கட்டையாகவும் குண்டாகவும் இருப்பார். முன்குடுமி வைத்திருப்பார். தொந்தியில் வேஷ்டியை இறுக்கி கட்டி சந்தனத்தை குழைத்து உடம்பெல்லாம் கீழிருந்து மேலாக இட்டிருப்பார். சைவர்களை கண்டால் சண்டைக்கு போவார், அத்வைதிகளை கண்டால் தடியை தூக்குவார் என்று கூறினார் வந்தியத்தேவன்.
தம்பி, நீ சொல்லுவதை பார்த்தால் திருமலையப்பனை பற்றி சொல்லுகிறாய் போலிருக்கு என்றார் ஜோதிடர். அவருக்கு அப்படி வெவ்வேறு பெயர்கள் உண்டா என்று கேட்டார் வந்தியத்தேவன். ஊருக்கு ஒரு பெயர் வைத்துக் கொள்வார் அந்த வீர வைஷ்ணவர். ஆளுக்கு தகுந்த வேஷமும் போடுவார். கொஞ்சம் கற்பனையும் கொஞ்சம் பொய்யும் பாதி உண்மையும் கலந்திருக்கும். நல்லவருக்கு நல்லவர், பொல்லாதவருக்கு பொல்லாதவர். நம்புவதும் நம்பாததும் அந்தந்த பேச்சை பொறுத்து இருக்கு என்றார் ஜோதிடர். உங்களிடம் போய் ஜோதிடம் கேட்டால் நல்லபடியாக சொல்லுவீர்கள் என்று அவர் கூறினாரே, அது உண்மையா பொய்யா என்று கேட்டார் வந்தியத்தேவன். அவர் பேச்சில் பாதி உண்மை இருக்கும் என்றேனே, அந்த வார்த்தை உண்மையை சேர்ந்தது என்று கூறினார் ஜோதிடர். அப்படியானால் எனக்கு ஜோதிடம் ஆருடம் சொல்லுங்கள், நேரமாகிவிட்டது, நான் போக வேண்டும் என்றார் வந்தியத்தேவன். அப்படி அவசரமாக எங்கே போக வேண்டும் தம்பி என்று கேட்டார் ஜோதிடர். அதையும் தாங்கள் ஜோதிடத்தில் பார்த்து சொல்லக்கூடாதா என்று, எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது, போனால் காரியம் சித்தமாகுமா என்பதை பொய் பற்றியெல்லாம் உங்களிடம் கேட்க வந்தேன் என்றார் வந்தியத்தேவன். ஜோதிடம் ஆருடம் சொல்வதற்கும் ஏதாவது ஆதாரம் வேண்டும் தம்பி. ஜாதகம் வேண்டும். ஜாதகம் இல்லாவிடில் பிறந்த நாள் நட்சத்திரமாவது தெரிய வேண்டும். அதுவும் தெரியாவிட்டால் ஊரும் பேருமாவது சொல்ல வேண்டும் என்றார் ஜோதிடர். என் பெயர் வந்தியத்தேவன். வல்லவரையன் வந்தியத்தேவனா? இப்படி சொல்லு தம்பி, முன்னமே சொல்லியிருக்க கூடாதா? உன் ஜாதகம் கூட என்னிடம் இருந்ததே, தேடி பார்த்தால் கிடைக்கும் என்றார் ஜோதிடர். என் ஜாதகம் உங்களிடம் எப்படி வந்தது என்று கேட்டார் வந்தியத்தேவன். என்னை போன்ற ஜோதிடர்களுக்கு வேறு என்ன வேலை? பெரிய வம்சத்தில் பிறந்த பிள்ளைகள், பெண்கள் இவர்களுடைய ஜாதகத்தை எல்லாம் சேர்த்து வைத்துக் கொள்வோம் என்றார் ஜோதிடர். நான் அப்படி ஒன்று பெரிய வம்சத்தில் பிறந்தவன் இல்லை என்றார் வந்தியத்தேவன். உன்னுடைய குலம் எப்பேற்பட்ட குலம்? வாணர் குலத்தை பற்றி கவிவாணர்கள் எவ்வளவு கவிதைகள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். ஒருவேளை நீ கேட்டிருக்க மாட்டாய் என்றார் ஜோதிடர். ஒரு கவிதையைத்தான் சொல்லுங்களேன், கேட்கலாம் என்றார் வந்தியத்தேவன். ஜோதிடர் உடனே ஒரு கவிதையை பாடி, பாடல் எப்படி இருக்கிறது என்று கேட்டார். கவிதை நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்னுடைய கொடியை ஏதாவது ஒரு மாட்டின் கொம்பில் நானே கட்டி வைத்து விட்டால்தான் உண்டு என்றார் வந்தியத்தேவன். இன்றைக்கு உன் நிலைமை எப்படி, நாளைக்கு எப்படி இருக்கும் என்று யார் கண்டது என்றார் ஜோதிடர். தாங்கள் கண்டிருப்பீர்கள் என்று எண்ணியளவா வந்தேன் என்றார் வந்தியத்தேவன். நான் என்னத்தை கண்டேன் தம்பி? எல்லாரையும் போல் நானும் ஒரு அற்ப ஆயுள் படைத்த மனிதன் தானே. ஆனால் கிரகங்களும் நட்சத்திரங்களும் வருங்கால நிகழ்ச்சிகளும் சொல்லுகின்றன. அவை சொல்லுவதை தான் நான் சிறிது கண்டறிந்து கேட்பவர்களுக்கும் சொல்கிறேன், அவ்வளவுதான் என்றார் ஜோதிடர். கிரகங்களும் நட்சத்திரங்களும் என் விஷயத்தில் என்ன சொல்கின்றன ஜோதிடரே என்று கேட்டார் வந்தியத்தேவன். நீ நாளுக்கு நாள் உயர்வாய் என்று சொல்லுகின்றன என்றார் ஜோதிடர். சரியா போச்சு. இப்போதுள்ள உயரமே அதிகமாக இருக்கிறது. உங்கள் வீட்டில் நுழையும் போது குனிய வேண்டி இருக்கிறது. இன்னும் உயர்ந்து என்ன செய்வது? இப்படியெல்லாம் பொதுவாக சொல்லாமல் குறிப்பாக ஏதாவது சொல்லுங்கள் என்றார் வந்தியத்தேவன். நீ ஏதாவது குறிப்பாக கேட்டால் நானும் குறிப்பாக சொல்லுவேன் என்றார் ஜோதிடர். நான் தஞ்சாவூருக்கு போகிற காரியம் கைகூடுமா சொல்லுங்கள் என்றார் வந்தியத்தேவன். நீ தஞ்சாவூருக்கு உன் சொந்த காரியமாக போகிறாய் என்றால் காரியம் கைகூடும். பிறருடைய காரியமாக போவதாயிருந்தால் அதை அந்த மனிதர்களுடைய ஜாதகத்தை பார்த்துதான் சொல்வேன் என்றார் ஜோதிடர். ஜோதிடரே, தங்களை போன்ற சாமர்த்தியசாலியை நான் பார்த்ததே இல்லை. இருக்கட்டும், கேட்க வேண்டியதை தெளிவாகவே கேட்டுவிடுகிறேன். தஞ்சாவூரில் சக்கரவர்த்தியை தரிசிக்க விரும்புகிறேன். அது சாத்தியமாகுமா என்று கேட்டார் வந்தியத்தேவன். என்னை விட பெரிய ஜோதிடர்கள் தஞ்சாவூரில் இருக்கிறார்கள். அவர்களைத்தான் கேட்க வேண்டும் என்றார் ஜோதிடர். அவர்கள் யார் என்று கேட்டார் வந்தியத்தேவன்.
பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர் என்றார் ஜோதிடர். சக்கரவர்த்தியின் உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாக சொல்லுகிறார்களே, அது உண்மையா என்று கேட்டார் வந்தியத்தேவன். யாராவது ஏதாவது சொல்லுவார்கள். சொல்லுவதற்கு என்ன, அதையெல்லாம் நம்பாதே, வெளியிலும் சொல்லிக் கொண்டிருக்காதே. சக்கரவர்த்திக்கு ஏதாவது நேர்ந்தால் அடுத்த பட்டம் யாருக்கு என்று சொல்ல முடியுமா என்றார் வந்தியத்தேவன். அடுத்த பட்டம் உனக்கும் இல்லை, எனக்கும் இல்லை. நாம் ஏன் அதை பற்றி கவலைப்பட வேண்டும் என்றார் ஜோதிடர். ஜோதிடரே, தற்சமயம் காஞ்சியில் இருக்கிறாரே இளவரசர் ஆதித்த கரிகாலர், அவரை பற்றி கூறுங்கள் என்றார் வந்தியத்தேவன். அவருடைய சார்பாகத்தானே வந்திருக்கிறாய் என்று கேட்டார் ஜோதிடர். கடைசியாக கண்டுபிடித்து விட்டீர்களே, சந்தோஷம். அவருடைய யோகம் எப்படி இருக்கிறது என்றார் வந்தியத்தேவன். ஜாதகம் கைவசமில்லை தம்பி, பார்த்துதான் சொல்ல வேண்டும் என்றார் ஜோதிடர். இளவரசர் மதுராந்தகரின் யோகம் எப்படி இருக்கும் என்றார் வந்தியத்தேவன். அவருடைய ஜாதகம் விசித்திரமான ஜாதகம், பெண்களின் ஜாதகத்தை ஒத்தது. எப்போதுமே பிறருடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருப்பது என்றார் ஜோதிடர். இப்போது கூட சோழ நாட்டில் பெண்ணரசு நடைபெறுவதாக சொல்கிறார்களே, அல்லி ராஜ்யத்தை விட மோசம் என்கிறார்களே என்றார் வந்தியத்தேவன். பெரிய பழுவேட்டரையர் புதியதாக மணம் புரிந்து கொண்ட இளையராணியின் ஆதிக்கத்தை பற்றி சொல்கிறீர்கள் போலிருக்கிறது என்றார் ஜோதிடர். நான் கேள்விப்பட்டது வேற. சக்கரவர்த்தியின் குமாரி குந்தவை பிராட்டிதான் அவ்விதம் பெண்ணரசு செலுத்துவதாக சொல்கிறார்கள் என்றார் வந்தியத்தேவன். ஜோதிடர் சற்றே வந்தியத்தேவன் முகத்தை உற்று பார்த்தார். சற்று முன் அந்த வீட்டிலிருந்து சென்றது குந்தவை தேவி என்று தெரிந்து கொண்டுதான் அவ்விதம் கேட்கிறானோ என்று முகத்திலிருந்து அறிய முயன்றார். ஆனால் அதற்குரிய அறிகுறி ஒன்றும் தெரியவில்லை. சுத்த தவறு தம்பி. சுந்தர சோழ சக்கரவர்த்தி தஞ்சையில் இருக்கிறார். குந்தவை பிராட்டி பழையாறையில் இருக்கிறார். மேலும் இப்போது சக்கரவர்த்திக்கு அதிகாரம் ஏது? எல்லா அதிகாரங்களையும் பழுவேட்டரையர்கள் அல்லவா செலுத்துகிறார்கள். இப்படி சொல்லிவிட்டு ஜோதிடர் வந்தியத்தேவனுடைய முகத்தை மறுபடியும் ஒரு தடவை கவனமாக பார்த்தார். ஜோதிடரே, நான் பழுவேட்டரையரின் ஒற்றன் அல்ல, அப்படி சந்தேகப்பட வேண்டாம். நான் பிறந்த வாணர் குலத்தையே உதாரணமாக சொன்னீர்கள். தயவு செய்து உண்மையை சொல்லுங்கள். சோழ வம்சத்தின் வருங்காலம் எப்படி இருக்கும் என்று கேட்டார் வந்தியத்தேவன். உண்மையை சொல்கிறேன், சந்தேகம் சிறிதும் இன்றி சொல்கிறேன். ஆனி மாத கடைசியில் காவேரியிலும் காவேரியின் கிளை நதிகளிலும் புதுவெள்ளம் வரும். அப்போது அது நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டேதான் இருக்கும். சோழ சாம்ராஜ்யம் இப்போது நாளுக்கு நாள் பெருகும் புதுவெள்ளத்தை ஒத்திருக்கிறது. இன்னும் பல நூறு வருஷங்கள் இது பெருகி பரவிக்கொண்டேதான் இருக்கும். சோழ பேரரசு இப்போது வளர்பிறை சந்திரனாக இருந்து வருகிறது. மேலும் மேலும் சோழ சாம்ராஜ்யம் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறினார் ஜோதிடர். இவ்வளவு நேரம் உங்களிடம் பேசியதற்கு இந்த ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிவிட்டீர்கள். இன்னும் ஒரு விஷயம் சொல்லுங்கள். எனக்கு கப்பல் ஏறி பயணம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் ரொம்ப நாளாக இருக்கிறது என்றார் வந்தியத்தேவன். இந்த விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும். நீ சகடயோகக்காரன். உன் காலில் சக்கரம் இருப்பது போலவே ஓயாமல் சுற்றி கொண்டிருப்பாய். குதிரை ஏறி போவாய், யானை மேல் போவாய், கப்பல் ஏறியும் போவாய். உனக்கு கடல் பயணம் செய்யும் யோகம் இருக்கிறது என்றார் ஜோதிடர். ஐயா, தென் திசை படையின் சேனாதிபதி தற்சமயம் ஈழத்தில் யுத்தம் நடத்தும் இளவரசர் அருள்மொழிவர்மர் பற்றி நீங்கள் சொல்லுவீர்களா? கிரகங்களும் நட்சத்திரங்களும் அவரை பற்றி என்ன சொல்கின்றன என்று கேட்டார் வந்தியத்தேவன். தம்பி, கப்பலில் பயணம் செய்வோர் திசை அறிவதற்கு ஒரு காந்த கருவியை உபயோகிக்கிறார்கள். கலங்கரை விளக்கங்களும் உபயோகிக்கிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் விட நடுக்கடலில் கப்பல் விடும் மாலுமிகளுக்கு உறுதுணையாக இருப்பது எது தெரியுமா? வடதிசையில் அடிவானத்தில் உள்ள துருவ நட்சத்திரம்தான். மற்ற நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் துருவ நட்சத்திரம் மட்டும் இடத்தை விட்டு அசையாமல் இருந்த இடத்திலேயே இருக்கும். அந்த துருவ நட்சத்திரத்தை போன்றவர் கடைக்குட்டி புதல்வரான இளவரசர் அருள்மொழிவர்மர். எதற்கும் நிலைகலங்காத திடம் சித்தமுடையவர். தியாகம், ஒழுக்கம் முதலிய குணங்களில் சிறந்தவர். கல்வியறிவைப் போலவே உலக அறிவும் படைத்தவர். பார்த்தாலே பசிதீரும் என்று சொல்லக்கூடிய பால்வடியும் கலைமுகமும் படைத்தவர். அதிர்ஷ்ட தேவதையின் செல்வ புதல்வர். வாழ்க்கை கடலில் இறங்கும் போது உன் போன்ற வாலிபர்கள் அருள்மொழிவர்மரை குறியாக வைத்துக் கொள்வது பலனளிக்கும் என்று கூறினார் ஜோதிடர். அப்பப்பா, இளவரசர் அருள்மொழிவர்மரை பற்றி எவ்வளவெல்லாம் சொல்கிறீர்கள். காதலனை காதலி வர்ணிப்பது போல் அல்லவா வர்ணிக்கிறீர்கள் என்றார் வந்தியத்தேவன். தம்பி, சோழ நாட்டில் யாரை கேட்டாலும் என்னைப் போலத்தான் சொல்வார்கள் என்றார் ஜோதிடர். மிக்க நன்றி. சமயம் வந்தால் உங்கள் புத்தியின்படியே நடப்பேன் என்றார் வந்தியத்தேவன். உன்னுடைய அதிர்ஷ்டகரகமும் உச்சத்துக்கு வந்திருக்கிறது என்றுதான் அறிந்துதான் சொன்னேன் என்றார் ஜோதிடர். போய் வருகிறேன் ஜோதிடரே. என் மனமார்ந்த நன்றியுடன் என்னால் இயன்ற பொன் தானமும் கொஞ்சம் கொடுக்கிறேன். தயவு செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்விதம் கூறி 5 பொன் நாணயங்களை கொடுத்தார் வந்தியத்தேவன். வாணர்குலத்தின் கொடைத்தன்மை இன்னமும் போகவில்லை என்று சொல்லிக்கொண்டு ஜோதிடர் பொன் நாணயங்களை